இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 59:19. வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். சத்துரு பல நேரங்களில் நமக்கு விரோதமாக எழும்புகிறான். அவனுடைய முயற்சி அல்லது அவனது நமக்கு எதிரான செயல்பாடுகள் மிக பெரிய அசுரத்தனமாக நமக்கு தோன்றுகிறது. வெள்ளம் போல அவனுடைய தோற்றம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிற அவருடைய தூய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். அதாவது நாம் வெற்றி பெற உதவி செய்வார். தேவன் நம் பட்சத்திலிருந்து சத்துருக்கு விரோதமாக கொடியேற்ற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கு பயப்பட வேண்டும். ஆண்டவருக்கு நாம் பயந்து வாழ்கிற போது இந்த வாக்கின்படியே கர்த்தர் நம் பட்சத்திலிருந்து சத்துருக்களுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. God bless you.